கல்யாண வீட்டுக்கெல்லாம் போகும்போது பீரோல் நிறைய நம்ம ட்ரெஸ்ஸு தான். ஆனா நம்ம உன்னை செலக்ட் பண்றோம். இதைத்தான் அந்த கல்யாண வீட்டுக்கு என்ன செய்ய போறேன், போட்டுட்டு போக போறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு, இந்த ஊருக்கு இதைத்தான் போட்டுட்டு போக போறேன். இப்ப ஏகப்பட்ட வார்த்தைகளை தேவன் நமக்கு தந்திருந்தாலும் நாம எல்லாரும் கூடி ஒரு விசுவாசத்தோட என்ன பண்றோம் தெரியுமா? இந்த வாக்குத்தத்தம் எனக்கு தான், இந்த மாசத்துல இது நிறைவேற போகிறது அப்படின்னு விசுவாசிக்கிறோம். நீ விசுவாசித்தால் எதை பார்ப்பன்னா தேவனுடைய மகிமையை பார்ப்ப. அதனால நாம இன்னைக்கு விசுவாசிக்க போறோம், இந்த வாக்குத்தத்தத்தை தேவன் எனக்குன்னு ஸ்பெஷலா கொடுக்கிறாரு, எங்க சபைக்கு கொடுக்கிறாரு, என் குடும்பத்துக்கு கொடுக்கிறாரு. ஆகவே இந்த மாதம் இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். பஸ்ல போயிட்டு இருக்கும்போது அப்படியே தடுமாறும் போது ஒரு கம்பியை பிடிச்சு நிக்கிறோம்ல, அது மாதிரி இந்த வாக்குத்தத்தத்தை ஞாபகப்படுத்தினதுனால இதை சொல்லி சொல்லி நான் என்ன செய்ய போறேன், ஜெபித்து நான் விடுதலையை பெற்றுக்கொள்ள போகிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உபாகமம் 1வது அதிகாரம் 30வது வசனத்தை வாசிக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ண போகிறார். யார் கூட யுத்தம் பண்ண போகிறார் தெரியுமா? நம்முடைய ஆசீர்வாதங்களை தடை பண்ணி வைத்திருக்கிற சத்ருவோடு யுத்தம் பண்ண போகிறார். சில இடங்கள்ல ஜெயிக்க முடியாம சில நேரம் நம்மளையும் தாண்டி தடைகள் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமண தடைகள், வேலை வாய்ப்புல தடைகள், குழந்தை பாக்கியத்துல தடைகள், இது எல்லாமே நமக்காக யார் இதை செஞ்சு கொடுப்பா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுகிறேன். நீங்க போய் யாருக்கிட்டையும் போராட தேவையில்லை. நீங்க யாருக்கிட்டையும் ஏன் எனக்கு இந்த மாசம் சம்பளம் குறைஞ்சிருக்குது, இன்னும் ஏன் சம்பளம் போடல, இந்த குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், இந்த திருமணம் எப்ப நடக்கும்னு சொல்லி நீங்க அலைய தேவையே இல்லை. உங்களுக்கு முன்னாடி கர்த்தர் போயிறார். அல்லேலூயா. இப்ப நாம எல்லாரும் 1ஆம் தேதியில நிக்கிறோம். ஆனா ஆண்டவர் நமக்காக இந்த மாதம் முழுவதும் நமக்கு என்ன செய்யணுமோ அதை செய்து வைத்திருக்கிறார். உங்க வீட்டுக்கு ஒருத்தங்க வாராங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க கிட்டே காசை கொடுத்து போங்க, கத்திரிக்காய் வாங்கிட்டு வாங்க, கறி வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புவீங்களா? அவங்க வருவதற்கு முன்பதாகவே அவங்களுக்கான எல்லாவற்றையும் நம்ம ஆயத்தம் பண்ணுவோம். அதே மாதிரிதான் நமக்கு முன்னாடி போகிற கர்த்தர், அவரை நம்பி நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அது ஆண்டவருக்கு தெரியும். என் பிள்ளைகள் யாரை நம்பி இருக்கிறாங்க தெரியுமா? மனுஷனை நம்பல, பணத்தை நம்பல, இந்த உலகத்தை நம்பல, சொல்லப்போனா அவன் படிப்பை கூட அவன் நம்பல, அவன் என்னத்தான் நம்பி இருக்கிறான். அதனால அவனுக்காக எல்லாவற்றையும் நான் செய்ய வேண்டும். அப்ப ஆண்டவர் நமக்காக எல்லாத்தையும் செய்யணும்னா நம்முடைய சிந்தனையை நம்ம மாத்தணும். அவர் இஸ்ரவேலுக்கு மட்டும் நடத்தின தேவன் அல்ல, என்னையும் நடத்துவார் என்று இந்த மாதத்துல நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். எனக்கு முன்னாடியும் அவர் போவாரு. இந்த மாதத்துல எனக்காக யாவையும் செய்ய போகிறார். இந்த மாதத்துல ஒரு அற்புதத்தை நான் பார்க்க போகிறேன். இந்த மாதத்துல கர்த்தர் எனக்காக ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். எனக்காக அவர் யுத்தம் பண்ண போகிறார். எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்பினாலும் என் சத்துருக்களுக்கு முன்பதாக என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். இப்ப நான் கூட உங்களை பார்த்து உங்களுக்காக இந்த மாசம் இதை செஞ்சிடறேன் அப்படின்னு சொன்னா கூட நீங்க நம்ப கூடாது. பாஸ்டருக்கு அடுத்த ஊழியம் வந்துட்டா நம்மளை மறந்துடுவாரு, வேற ஒரு விசுவாசியை பார்த்தா அவர் மறந்துடுவாரு, வேற ஒரு வேலை வந்தா மறந்துடுவாரு. ஆனா அழைத்த தேவன் மறக்காத தெய்வம்.
அவர் உங்களை உள்ளங்கையில வைத்திருக்கிறார், உங்களை முத்திரை மோதிரமாய் வைத்திருக்கிறார். உங்களை பார்த்து என்ன சொல்றாருன்னா, அந்த 1வது அதிகாரம் 30 வாசி சொல்ல, இப்ப 29 வாசிங்க. நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். பாருங்க, ஆண்டவரை பத்தி சொல்றாரு, நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இன்னைக்கு ஆலயத்துல இருந்து நானும் உங்களை பார்த்து சொல்றேன், நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. அப்பதான் முன்னே செல்லுகிற கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. அன்னைக்கு அத்தனை பேரும் செங்கடலை பார்த்து திகைச்சு நிற்கும் போது மோசே மட்டும் எப்படி ஒரு தைரியமா அந்த கோலை எடுத்து நீட்டுறாரு. அவரும் ஐயோ பயந்துகிட்டு என்ன பண்றதுன்னு நின்னாரு. அவருக்கு தெரியும், கர்த்தர் அழைத்தார், அவர் தான் என்னை நடத்துவார். ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு ஒரு பாதையை கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்டார். அதே மாதிரி உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் மோசே. நீங்களும் நடுங்கிட்டு இருந்தா, நான் ஒரு கதை ஒண்ணு அடிக்கடி சொல்லுவேன். ஒரு ஆபத்து நிறைந்த மலை பாதையில ஒரு பஸ் டிராவல் பண்ணி போயிட்டே இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம். எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் எட்டி பார்த்தா பயங்கரமான பள்ளம், அந்த பக்கம் எட்டி பார்த்தா எப்ப விழுந்தா எலும்பு கூட மிஞ்சாது, அப்படிப்பட்ட ஒரு பயம். அவ்வளவு நேரம் ரோட்ல வரும்போது ஜாலியா வந்தவங்க அந்த பஸ் அந்த மலையில ஏறும்போது மட்டும் அத்தனை பேர் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. யாரு யாரு கூட என்ன செய்யல, பேசல. ஏன் தெரியுமா? எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம், ஒரு பயங்கரமான பாதையில போயிட்டு இருக்கிறோம், விழுந்தா என்ன ஆகுறது? அதனால டிரைவர் கவனமா போறாரா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அமைதலா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படி அமைதலா அந்த பஸ் டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பின்னாடி சீட்ல இருந்து ஒரு பிள்ளை சிரிச்சு விளையாண்டு நல்லா பாட்டு பாடி சந்தோஷமா இருக்குது. அத்தனை பெரியவங்களுக்குள்ளேயும் ஒரு கேள்வி, நாமளே பயப்படுறோம், இந்த சின்ன பிள்ளை இன்னும் அதிகமா தான் பயப்படணும், ஆனா அந்த பிள்ளை எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒருத்தர் அடக்கவே முடியல ஆர்வத்தை. அதனால என்ன பண்றாருன்னா, போய் பாப்பா பாப்பா என்ன பாப்பா உனக்கு மட்டும் பயமே இல்லையா, நம்ம போற பாதையை பாரு, அங்க பாரு பள்ளம், இங்க பாரு பள்ளம், இப்படி இருக்கிற நிலைமையில நாங்களே பயந்துட்டு இருக்கும் போது நீ எப்படி இவ்வளவு தைரியமா இருக்கிற? அப்ப அந்த பொண்ணு சொல்லிச்சா, நான் ஏன் பயப்படணும், இந்த பஸ்ஸை ஓட்டிட்டு இருக்கிறது யார் தெரியுமா? எங்க அப்பா. அல்லேலூயா. நான் சின்ன பிள்ளையில இருந்து குழந்தையா இருக்கும்போதே எங்க அப்பா என்னை தூக்கிட்டாருன்னா எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். எங்க அப்பா என் கையை பிடிச்சிட்டாருன்னா எனக்குள்ள இருக்கிற பயமே போயிரும். இப்ப ஸ்டேரிங்கை பிடிச்சிருக்கிறது யாரு தெரியுமா? எங்க அப்பா. அதனால நான் பயப்பட மாட்டேன். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை நடத்துறது யாரு? கருவிலே உருவாவதற்கு முன்னே, உங்க தாய் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் உங்களை பேர் சொல்லி அழைச்சிட்டார். அல்லேலூயா. நம்ம ஆரோன் தம்பி பாட்டு பாடி இருப்பார்ல,
எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே.
நான் பள்ளிக்கூடத்துல படிக்க மாட்டேன்னு ஓடி வந்திருந்தப்போ, இங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது, ஆனா மனோக்கா வேணியாக்கா இருந்தா தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. படிக்க மாட்டேன்னு வந்திருந்தப்போ, அப்ப யாராவது ஒருத்தவங்க கூப்பிட்டு உங்க பையன் ஊழியக்காரனா மாறிடுவான்னு சொன்னா எங்க அப்பா நம்பி இருப்பாரா? ஆனா அவர் நம்பினாரு. ஆண்டவர் என் மகனை விடவே மாட்டார். அல்லேலூயா. அவர் கோவப்பட்டதே கிடையாது. சொல்லி கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா அவனைய, அவர் உன்னை நடத்துவாரு. எப்ப சொன்னார் தெரியுமா? இந்த ஸ்கூல்ல இருந்து டிசியை வாங்கும்போது 9ஆம் கிளாஸ்லயே. அப்போ அவருடைய உள்ள உடைந்து இருந்தது. ஆனாலும் சொன்னாரு, எப்பா கர்த்தரை நம்பி உன்னை கூட்டிட்டு போறேன், நீ அங்க ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சு பேசுற, அதனால கூட வா, இனிமே மியூசிக் கத்துக்கிட்டு சர்ச்சில் ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா கூட்டிட்டு வந்தார். பதட்டமே படல. அடிக்கடி சொல்வார், உன்னுடைய மூக்கணாங்கயிறு கர்த்தருடைய கரத்துல இருக்குப்பா அப்படின்னாரு. இன்னைக்கு நீங்களும் பயப்படவும் கூடாது, கலங்கவும் கூடாது. அல்லேலூயா. ஏன் தெரியுமா? நீங்க உங்க பிள்ளைகளை கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. உங்க பிரச்சனைகளை கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. நீ என்ன செய்யாத, கலங்கி தவிக்காத, உனக்காக யுத்தம் பண்ண போகிறார். பயந்து கொண்டிருக்கிற கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கிதியோனே நீ பராக்கிரமசாலிப்பா, நாளைக்கு தில்லா போய் நிக்க போற யுத்த காலத்துல உனக்காக நான் அங்க ஜெயத்தை தரப்போகிறேன். போயிட்டு வந்து கிதியோன் சொல்லுவாரு, மீதியானவர்களை முறியடிச்சிட்டோம் அப்படின்னு இருப்பாரு. மேன்மை யாருக்கு கிடைச்சிருக்கும்? கிதியோனுக்கு தான் கிடைச்சிருக்கும். அன்னைக்கு தாவீது கோலியாத்தை கொன்ன உடனே மேன்மை யாருக்கு கிடைச்சிச்சு? தாவீதுக்கு தான் கிடைச்சிச்சு. ஆனா கர்த்தர் தான் ஜெயத்தை கொடுத்தாரு. ஆனா கர்த்தர் இன்னைக்கு உங்களை மகிமைப்படுத்துவதற்காக அவர் தகப்பனாய் ஓரமாய் நிற்கிறார். அல்லேலூயா. உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணி உங்க பேரை பெருமைப்படுத்துவேன்னு வாக்கு பண்ணி இருக்கிறார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கார். என் பேரை இல்லப்பா, உனக்காக எல்லாம் செய்யறது நானு. ஆனா நீ தான் சந்தோஷமா இருக்க போற, நீ தான் மகிமையா இருக்க போற. உன்னை வாழ வைப்பதற்காகத்தான்ப்பா நான் மரிச்சிருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு தெய்வம் கிடைச்சிருக்கிறாரே, நம்ம கலங்கலாமா? நம்ம பயப்படலாமா? அவர் நம்மளை பார்த்து சொல்றார், உனக்காக நான் யுத்தம் பண்ண போகிறேன். இந்த மாதத்துல எல்லா காரியத்தையும் அவர் நமக்காக வாய்க்க பண்ணுவார். மரித்த லாசருவ ஆண்டவர் 4 நாட்களுக்கு பிறகு உயிரோட எழுப்பினார். ஆனா அந்த 4 நாட்கள் அந்த குடும்பம் எவ்வளவு கலங்கி இருக்கும். அது மாதிரிதான் நம்ம கலங்கிட்டு இருக்கிறோம். ஆனா உயிரோட எழுப்புகிற தேவன் இருக்கிறார்ல, மரித்தே போயிருந்தாலும் அவர் எழுப்புறாருன்னா இன்னைக்கு என் வாழ்க்கையும் உயிர் தெழ செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அப்படியே நம்ம முழங்கால் படிடுவோமா? ஆண்டவருடைய சமூகத்துல இன்னைக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். என் ஜனம் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.